உன் எதிர்காலத்தை தீர்மானித்து விட்டுத்தான் இப்பொழுது உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். மனநிறைவான என் வார்த்தைகளை கேள். உன் வாழ்க்கை மாறும் நேரம் வந்து விட்டது. உன் விதியை வென்று விட்டாய். அடம்பிடித்து கேட்டதை நான் இப்பொழுது மனமிறங்கி என் பிள்ளைகளுக்கான விஷயத்தை நேரடியாகவே களமிறங்கி தருவதற்காக இந்த வாராகி வாராகி நல்ல நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீண்ட காலமாக இது வேண்டும் என்று கேட்ட என் பிள்ளைக்கு நல்லதொரு பயணத்தை புதிய வடிவம் போடு தர வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று உதறி தள்ளிவிடாதே. என் தங்க பிள்ளையே, உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு நானே முன்னின்று உனக்கான விஷயத்தை என் ஆசியோடும் அருளோடும் வழங்கி வரும்போது யாருமே இல்லை என்று நினைத்து உன் மனம் கண் கலங்கி கொண்டிருக்காதே. நீ கவலைப்பட்ட தருணத்திற்கு விடை கொடுக்க நேரம் வந்து விட்டது. உன் உறவை உன்னிடமே நிரந்தரமாக்க வந்து இருக்கும் போது நீ உனக்காக யாருமில்லை என்று தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக யார் ஒருவர் காத்திருக்கிறார் என்று இப்போது சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் உறவானவரை நான் உனக்கு தர காத்திருக்கும் போது எதற்காக தங்கமே யாரும் இல்லை என்று யோசித்து உன் நிலையை கண்டு நீயே மட்டம் தட்டி தரம் தாழ்த்தி கொண்டும் இருக்கின்றாய். உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்குத்தானே இந்த வாராகி வந்திருக்கின்றேன். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, உனக்கான வெற்றியை நல்லதொரு பயணமாக தருவதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது எது நடக்க வேண்டுமோ அது நல்ல நேரத்தில் உனக்கு நடப்பதற்காக காத்து கொண்டு இருக்கும்போது அதை நடத்தி தருவதற்காக இந்த தாயே முன்னின்று வந்து கொண்டு இருக்கும்போது உன் உறவு உன்னை வந்து சேரத்தான் போகிறது. நிலையான சில விஷயங்கள் எப்படி நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டு இருந்தாய். எப்படி நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த நிலையும் மாற்றியமைத்து உனக்கு வெற்றியின் நேரத்தை குறிப்பதற்காக இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயே, அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? இதே இப்படித்தான் நடந்தே ஆக வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளும்போது எதை பற்றியும் யோசிக்காமலும் உன் வேலையிலும் பொறுமையிலும் மட்டும் நீ இங்கு பொறுமையாக இரு. நிதானத்தோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கின்றாய். சிந்தனையில் என்னை மட்டுமே நிலைநிறுத்தி கொண்டிரு. உனக்காக யார் ஒருவர் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார் என்ற உண்மையை சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளின் வாழ்க்கையே இங்கு மிக பெரும் மாற்றத்தை நோக்கி அடியெடுத்து காத்து கொண்டு இருக்கும்போது நீ கேட்கின்ற முடிவினை நல்லதாகத்தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். விரும்பிய முடிவை விரும்பியவாறே தர வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையின் நிலைமையை பற்றி நீயாகவே இங்கு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உன் சந்தோஷத்தின் பலன் இதுவா என்று நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்தில் உன் வாழ்க்கை இங்கு மாறிக்கொண்டே இருக்கின்றது.
யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உண்மையை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இந்த வாராகி நான் உனக்கே நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையை பற்றியெல்லாம் நீ கவலை கொள்ளாதே. போராடி போராடி என்ன செய்வதென்று அறியாது கேட்ட விஷயத்தில் உனக்கான நலனை நான் உன் கருத்தில் கொண்டு உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, என் பிள்ளையே, உனக்கு எது வேண்டுமோ அதை கொடுப்பதற்குத்தான் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கான நல்லதை வலிமைப்படுத்தவும் தைரியப்படுத்தவும் இந்த வாராகி நான் முன்னின்று நின்று கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே எனக்காக யாருமில்லை என்று நினைக்கின்றாய்? உன் வாழ்க்கை இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று என் விதிப்படி ஆணைப்படி இருந்து கொண்டு இருக்கும்போது அந்த விதி எப்படி விதிப்பேனோ என்று யோசிக்காதே. அந்த விதியை நல்விதியாக மாற்றுவதற்குத்தானே இந்த வாராகி நீ அழைக்காமலே வந்திருக்கின்றேன். போராட்டங்களை நினைத்து இப்பொழுதே மனம் பதற்றமடைந்து கொண்டிருந்தால் எப்படி தங்கமே உன் போராட்டம் இங்கு வெற்றி பெறும்? எது வந்தாலும் என் தாய் கரத்தை பற்றி கொண்டு இருக்கின்றாள். அப்படி இருக்கும்போது அவள் துணையோடு நான் எதிர்நீச்சல் போட்டுத்தான் இங்கு என் பெருமகிழ்ச்சி அடையப் போகிறேன். அவள் இருக்கும்போது எனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நிரந்தரமானதாக தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் நீ தெளிவாகவே இரு. உன்னுடைய நலனை யாருமே கருத்தில் கொள்ளவில்லையே என்று சிந்திக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்காக இந்த வாராகி தாயானவள் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நிலைநிறுத்திக்கொள். வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தில் பல தடைகள் வந்து கொண்டு இருந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறியக்கூடிய அளவுக்கு உனக்கு மனதைரியத்தை நானே தர வந்திருக்கும் போது உன் சந்தோஷத்தை மகிழ்விக்க நேரமும் காலமும் வந்து விட்டது. நடப்பதையெல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள். இந்த ஒரு விஷயத்திற்காய் இவ்வளவு போராடினோம் என்று நினைக்கின்ற அளவுக்கு உனக்கு எளிமையான ஒன்று உன் கைகளிலே வந்து சேரப்போகும் நேரம் நெருங்கிவிட்டது. எப்படியாவது என் வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையே மிக பெரும் மாற்றத்தை நீ கேட்ட மாற்றத்தோடு நீ கேட்ட நல்ல விஷயத்தோடு உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். உனக்கு நலனை கருத்தில் கொண்டு உனக்கு வெற்றியை கருத்தில் கொண்டு எது கிடைத்தால் நீ மகிழ்ச்சி கொள்வாயோ, எது உன் வாழ்க்கையில் இருந்தால் நீ மகிழ்ச்சி கொள்வாயோ, அதை உனக்கை உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? நடக்க இருக்கும் ஒவ்வொரு செயலும் என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு நல்லதாகத்தான் வந்து சேரப்போகிறது. அப்படி இருக்கும்போது உனக்கு இதை கொடுத்தால்தான் நீ மகிழ்ச்சி கொள்வாய் என்று நான் அறிந்துவிட்ட பிறகும் உன் எண்ணத்தை தெளிவாக்காமல் எப்படி விடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதுதான் வாழ்க்கை என்று நீ விதியை நினைத்து மனம் மருந்து விடாதே. விதியை தாண்டி உன் விதியை மாற்றக்கூடிய சக்தியை இந்த தாய் உனக்கு தந்திருக்கின்றேன் என்பதில் மட்டும் தெளிவாகவே இரு. உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது, உன் வெற்றியை தருவதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே உன் மனதில் தீராத குழப்பத்தை எல்லாம் வைத்து கொண்டு இருக்கின்றாய்? இதை இப்படியே விட்டுவிட்டால் நல்லதாகுமோ என்று உன் கரடு முரடான பாதையை நினைத்து வருந்துகிறாய். சில விஷயங்களை எதிர்கொள்வதுதான் நல்லது, சில விஷயங்களை ஏற்றுக்கொள்வதுதான் நல்லது, சில விஷயங்களை விட்டு விடுவதுதான் நல்லது. அது அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப இங்கு வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கின்றது. நீ எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு முன்னால் சென்று உன் வாழ்க்கையிலே இப்படித்தான் நடக்கப் போகிறது, நீ இப்படி செய்தால் போதும் என்று அறிகுறிகளை காண்பித்து கொண்டே இருக்கின்றேன். இனியும் மாற்றம் வரவே வருமோ என்று நினைத்து கொண்டு இருக்கும் வாழ்க்கையில் உனக்கு விதியை மாற்றியமைத்து உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாய் துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைக்கின்ற காரியத்தை நான் நல்லதாகவே செய்ய காத்திருக்கும் போது வேண்டாம் என்று மட்டும் உதறி தள்ளி விடாதே. இதுதான் நடக்கும் என்று நான் தான் உனக்கு முன்கூட்டியே உன் வெற்றியை பற்றி அறிவித்திருக்கின்றேனே, அதன் பிறகும் வெற்றி கிடைக்குமா என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். வெற்றி மட்டும்தான் என் தாய் எனக்கு தரப்போகிறாள், நல்லது மட்டும்தான் எனக்கு நடக்கப் போகிறது என்று நேர்மறையான எண்ணத்தை மட்டும் உன் மனதோடு விதைத்து கொண்டு இரு. நீ எப்படி உன் எண்ணத்தை விதைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை மாறும். உன் எண்ணத்தை தெளிவாக்கினால் மட்டும்தான், உன் மனதை தூய்மையாக்கினால் மட்டும்தான் உன் மனதில் இருப்பது அங்கு நிறைவேறும். அதனால் நான் சொல்வதை கேள். முதலில் உன்னை நீ அங்கு தயார்படுத்திக்கொள். உன் மகிழ்ச்சியினை வரவேற்க இங்கு தயார்படுத்திக்கொள். நடப்பது எதுவாக இருந்தாலும் எனக்காக என்னோடு சேர்ந்து போராட, என் வாழ்க்கையை எனக்கு திருப்பி தருவதற்கு என் தாயானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்குமே மனம் வருந்த போவதே இல்லை என்று நீ நினைத்துக்கொள். உன் சிந்தனைகளை எல்லாம் சரி செய்து விட்டு, உன் எண்ணங்களை எல்லாம் வலிமையாக்கிவிட்டு, உன் வெற்றியை நிரந்தரமாக்கி தருவதற்காக இந்த வாராகி வந்திருக்கும் போது நீ யாருமில்லை என்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொள்ளாதே. எந்த ஒரு நிலையிலும் இதுவும் கடந்து போகத்தான் போகிறது, இந்த வாழ்க்கையும் எனக்கானதாகத்தான் மாறப்போகிறது என்று நீ உனக்கு ஏற்ற சூழ்நிலையை மட்டுமே கருத்தில் கொண்டு அதுதான் நடக்கும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இரு. ஒரு விஷயம் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது நடந்தே முடிந்து விட்டதாக எண்ணி என்னிடம் நன்றி மட்டும் கூற பழகி கொண்டே இரு. நீ திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம் வீரியம் அதிகமாகிக் கொண்டு இருக்கும். அதனால் தான் நான் திரும்ப திரும்ப உன்னிடம் சொல்கிறேன், எனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நல்லதை நடத்தி தருபவள் என் தாயாக இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று மட்டுமே சொல்லி கொண்டிரு. நிச்சயம் அந்த ஒரு இடத்திலிருந்து நீ வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய் என்று தான் அர்த்தம். உன் மனதில் இருக்கின்ற அழுகையும் கண்ணீரையும் பார்த்துவிட்ட பிறகும் நான் உன்னை அப்படியே விட்டு விடுவேனோ என்று மட்டும் நினைத்து கொள்ள வேண்டாம். உன் கண்ணீரோடு கஷ்டங்களை கரைய வைத்து உனக்கு வேண்டிய வெற்றியினை தருவதற்காக இந்த வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்குமே மனம் குழம்பவே வேண்டாம். நடப்பது யாவும் என் பிள்ளைகளுக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்தது தான் நடக்கப் போகிறது பார். நீ நினைத்தது தான் பலிக்கப் போகிறது பார். ஓம் வராகி தாயே போற்றி.